நீங்க தேடி வந்த சகுந்தலா வீடு இதான் ஜி.
ஓ,
ஆனா சகுந்தலா இப்ப இங்க இல்ல.
இல்ல, நாங்க சகுந்தலாவை பார்த்து முக்கியமான விஷயம் பேசி ஆகணுமே.
எப்பயாவது வரும், உடனே போயிடும். போன மாசம் வந்தப்ப கூட என்ன சகுந்தலா நல்லா இருக்கியான்னு தான் கேட்டேன். 2000 ரூபாய் கொடுத்தது. தங்கமான பொண்ணு ஜி.
ஓ அச்சா, லடுக்கி கோல்கியா.
மூடுறியா வாய?
இப்போ சகுந்தலா கிதர் போயிந்தே?
ஏண்டா
நான் கொஞ்ச நாள் பம்பாயில இருந்தேன் ஜி, அதனால எனக்கு ஹிந்தி தெரியும் ஜி.
என்னது அண்ணே, ஹிந்தி தெரியுமாண்ணே?
போய் மூடிட்டுன்னு சொன்னல.
என்ன தெரியுமா?
ம்,
அவருக்கு தெரியாதே.
என்ன?
அது உங்களுக்கு தெரியுன்றது அவருக்கு தெரியாதுன்னு சொல்ல வந்தேன். அப்ப இவர் என்ன பேசினாலும் தெளிவா புரிஞ்சிடும்.
ம், 20 வருஷம் ஆச்சா, லேசா மறந்து போச்சு.
அப்பா, வீட்டுல வேற யாரும் இல்லையா?
சகுந்தலாவோட அம்மா இங்கதான் இருக்காங்க.
கொஞ்சம் வர சொல்லுங்களேன், பேசணும்.
சரி கூப்பிடுறேன். அக்கா, அக்கா, கொஞ்சம் வெளியே வாக்கா. அக்கா, உள்ள ஏதோ வேலையா இருக்காங்க போல இருக்கு, நான் போய் வர சொல்றேன். இங்கே இருங்க.
சரி சரி.
மூதேவி மூதேவி, ஓவர் ஆக்டிங் பண்ணாத.
என்னண்ணே? சரிண்ணே.
இந்தாக்கா, இந்த கத்து கத்துற காதுல விழலையா?
கூப்பிட்டுக்குனியா? ஏதோ ஞாபகத்துல இருந்துட்டேன்டா. சொல்லுடா, என்ன விஷயம்?
2 ஆபீசரு சகுந்தலா தேடி வந்திருக்காங்க.
ஏண்டா ஆறு வந்தாலும் கூட்டின்னு வந்துறியா? ஆடுடா அவங்க.
எனக்கு என்ன தெரியும், ஒரு சர்தார் சிங்கம் ஒரு ஆபீசரும்.
என்ன வேண்டா, எதுக்காகடா வந்துக்கிறாங்க?
ஏங்க ஆபீசரை நான் எப்படிக்கா கேட்க முடியும்? சகுந்தலா மேடமா தெரியுமான்னு கேட்டாங்க, அழைச்சிட்டு வந்துட்டேன்.
டேய் என்னடா இது?
வாக்கா நீ சும்மா பெணாத்திக்கிட்டு வாக்கா. இவங்க தான்க்கா.
வணக்கம்.
நமஸ்தே மத்தாச்சி.
ஏய் என்னடா சொல்றாரு இவரு?
அக்கா வணக்கம் சொல்றாங்கக்கா. நான் பம்பாயில இருந்தேன்ல, அதான் எனக்கு புரியுது.
அப்படியா?
ஆ,
வணக்கம் சாரு.
வணக்கம்.
ஆமா, நீங்க எதுக்கு வந்துக்கிறீங்க?
சகுந்தலா மேடமா பார்க்கணும், ஒரு முக்கியமான விஷயம்.
எதுக்கு கேக்குறீங்க? அவ இங்க இல்லைங்களே.
ஐயோ, பார்த்து ஆகணுமே, ரொம்ப முக்கியமான விஷயமாச்சே. எங்க இருக்காங்க?
அது அது வந்து தெரியாதுங்களே. நீங்க எங்க இருந்து வரீங்க?
அவ
ஆபீஸ்ல இருந்து வரும்.
ஆபீஸ்ல இருந்தா? அப்போ அந்த பாஸ்போர்ட் ஆபீஸ்ல இருந்தா?
எப்படி கரெக்டா சொல்லிட்டீங்க? பாஸ்போர்ட் ஆபீஸ் தான்
சகுந்தலா அமெரிக்கா போகுதுல்ல, அதுக்கு பாஸ்போர்ட் வாங்கிக்கின்னு ஏதோ வீசான்னு சொல்லிக்கினா, அதுவும் வாங்கதான் அவ சென்னையில இருக்கிறா. நீங்க அவளை தேடிக்கின்னு இங்க வந்துக்கிறீங்க. சாமி, சகுந்தலாக்கு எல்லாம் கிடைச்சிருங்களா?
கிடைச்சிரும். ஆனா அதுக்கு முன்னால அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணாதான் பாஸ்போர்ட் விசா கொடுக்க முடியும்.
அது. அவங்க அட்ரஸ் கிட்ட கொடுத்துருங்க, நாங்க அவகிட்ட பேசிக்கிறோம். பாஸ்போர்ட்டை நான் கொடுத்துடுவேன், விசாவை சார் கொடுத்துடுவாரு.
அட்ரஸா? அது யாருக்கு கொடுக்காதன்னு சொல்லிக்கிறாள.
ஐயோ, அப்ப பாஸ்போர்ட்டை கிடைக்காதே.
ஐயோ,
என்னக்கா ஆபீசர் கிட்ட அட்ரஸ் கொடுக்காம எப்படிக்கா பாஸ்போர்ட் கிடைக்கும்? என் மவன் துபாய் போனப்ப கூட செக்கப் பண்ணிட்டு தாங்க கொடுத்தாங்க.
பாருங்க,
அப்படியா? நெசமால கொடுக்கணுமா?
ஆமாக்கா கொடுக்கணும்.
இத பாருங்க, நீங்க எதுக்கு பயப்படாதீங்க. உங்க பொண்ணோட அட்ரஸ நாங்க யாருக்கும் சொல்லவே மாட்டோம்.
அப்ப சரிங்க, இருங்க நான் போய் எடுத்துக்கின்னு வரேன்.
ம்.
எஸ்கூஸ் மீ சகுந்தலா, பாஸ்போர்ட் எடுத்துட்டு வேலைக்காக ஃபாரின் போதா?
சகுந்தலா ஒழுக்கமான பொண்ணு, குனிஞ்ச தலை நிமிர மாட்டா. அவ நல்ல குணத்துக்கு அமெரிக்கால வேலை பார்க்கற மாப்பிள்ளையே கிடைச்சிருக்காப்ல. கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளும் அமெரிக்கா போக போறா.
இந்தாங்க,
ஓ,
வாங்கிக்க.
இதுல அந்த அட்ரஸ், போன் நம்பரு, அப்புறம் கல்யாண பத்திரிக்கை எல்லாம் இருக்குதுங்க. அவ்வளவுதானே?
பகுத் அச்சா.
ஐயோ, அதெல்லாம் இல்லைங்களே.
நல்ல அம்மா அப்படின்னு சொல்றாரு.
ஆமாக்கா, அப்படிதான் சொன்னாரு ஜி. எனக்கு தான் ஹிந்தி தெரியும்ல.
அப்படியாடா?
ஆமாக்கா.
சாமி,
ஏமி?
காப்பி தண்ணி ஏதாச்சும் வச்சு தரட்டுங்களா?
குடுங்கோ குடுங்கோ.
இல்ல இல்ல வேண்டாம், இதுக்கப்புறம் ஏகப்பட்ட வேலை இருக்கு. அப்போ நாங்க கிளம்புறோம்.
போயிட்டு வாங்க சாமி.
வரும்,
என் சின்ன பையனுக்கும் பாஸ்போர்ட் எடுக்கணும், நீங்க தான் ஹெல்ப் பண்ணும் ஜி.
நோ ப்ராப்ளம். ஆபீஸ்க்கு வந்து ஹர்பஜன் சிங்னு என் பேரை சொல்லுங்க, எல்லாமே நடக்கும்.
ரொம்ப நன்றி ஜி.
வரோம்.
ஆவோஜி.
ம்.
போயிட்டு வாங்க.
அக்கா நானும் போயிட்டு வரேன்க்கா.
ம்.
ஒரு வாரம் 10 நாளா வெயிட் பண்றோம், அவளை பார்க்கவே முடியலையே.
மலர், குடிக்க ஏதாவது வாங்கிட்டு வரவா?
வேண்டாங்க, எப்பவும் கையில் இந்த வழியா தான் வருவா. நேரமாச்சு.
அன்னைக்கு மாமாவை விட கையால் தான் என்னை பார்த்து பயங்கரமா முறைச்சா. அதான் எனக்கு பயமா இருக்கு.
அவ கண்ணே அப்படிதான், அழகா குண்டு குண்டா இருக்கும்.
ம், குண்டு குண்டா இருக்கும். ஆனா
அவளுக்கு என்னங்க அழகுதான் இல்லையா?
அழகுதான். வரா.
ரொம்ப இழைச்சிட்டா பாவம், அவளுக்கு சரியாவே சமைக்க வராது.
திரும்பி எங்க போறா?
தெரியலையே, எதையாவது மறந்து வச்சுட்டு வந்துட்டாளோ? எங்கெங்க போயிட்டா?
காணுமே.
நான் அவளை சரியா கூட பார்க்கலங்க. எங்கெங்க போயிருப்பா?
வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படி இந்த பக்கம் தானே வந்தாகணும்.
நீங்க சொன்ன மாதிரி மாறு வேஷம் போட்டுக்கிட்டு பக்கத்துல போய் நின்னு பார்த்திருந்திருக்கலாம்.
பெரியவங்க சொன்னா கேட்கணும். சரி விடு, இப்ப கூட ஒன்னும் கெட்டு போகல. சினிமா மேக்கப் பண்ண வர சொல்லாமா?
இவ எப்பவுமே இப்படிதான், எதையாவது மறந்துடுவா. நான் தான் ஞாபகப்படுத்தணும்.
என்ன மாதிரி போல இருக்கு.
உங்களவுக்கு இல்ல. பாத்ரூம் போகும்போது டவல் எல்லாம் மறக்க மாட்டா.
ஏதோ ஒரு நாள் டவலை மறந்துட்டேன், அதுக்கு போய் விட்டா போலீஸ்லயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் போல இருக்க. டவல் பாத்ரூம்ல துண்டு.
சொன்ன பிச்சிடுவேன்.
நான் மறந்துட்டேன். நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
என்ன ஆச்சுங்க?
கையில் வரல, அவ வரமாட்டா. நாம போயிடலாமே, போயிடலாம்.
நான் கையால பார்க்காம வரமாட்டேன். பாவம் குழந்தை, அக்கா இல்லாம எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாளோ பாவங்க அவ.
நான் பார்த்துட்டேன். இல்ல இல்ல, நான் பார்க்கல.
என்ன ஆச்சுங்க? என்னங்க வாங்க போலாம்.
எங்க போற?
ஷாப்பிங் வந்தோம் இல்லைங்க?
ஆமா, ஷாப்பிங் தான் வந்தோம், ஷாப்பிங் தான். டீயும் காஃபியும் வாங்கிட்டு போலான்னு.
நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு எனக்கு தெரியும். நான் ஒன்றும் மொக்க இல்லை.
நானும் அதை தான் சொன்னேன் இல்லைங்க?
ஆமா, அதான் நான் தான் மொக்க, நான் மட்டும்தான் மொக்க.
பார்த்து நாக்கு சுளிக்க போகுது. அக்கா எப்படிக்கா இருக்க?
இப்படி உன் குரலை கேட்டு எத்தனை நாள் ஆகுது? கயல், சாரிடா செல்லம், நான் தப்பு பண்ணிட்டேன்டா.
என்னக்கா சொல்ற?
தப்பு பண்ணிட்டியா?
ஐயோ, அப்படி இல்லடா, நான் உன்னை விட்டு போனதை சொன்னேன்.
பயந்தே போயிட்டேன்.
நானும் தாங்க பயந்துட்டேன்.
மிஸ்டர் ராம், எங்க அக்கா அழறா.
ஏங்க அது உங்களை பார்த்ததும் எமோஷன்ல அழறாங்க. நான் எதுவும் பண்ணலங்க.
ஏங்க இப்படி பயப்படுறீங்க?
இல்ல மாமா மாதிரியே பேசுறாங்க, அதான்.
ஹலோ, நாங்க தனியா பேசணும்.
நானும் தனியா பேசுறேன்.
ம்,
ஆ?
சாரி, நான் தனியா போறேன்னு சொன்னேன், நீங்க பேசுங்க.
ம்,
கடவுளே.
எப்படி இருக்க கயல்? சாரி, நான் அப்படி பண்ணிருக்க.
நீ பண்ணதெல்லாமே சரிதான். சாரிலாம் சொல்லாத.
Thanks. அப்பா எப்படி இருக்காரு?
எப்பவுமே உன் ஞாபகம்தான். என்னை எப்பவுமே மலரு மலருன்னு தான் கூப்பிடுறாரு. மலரு தண்ணி கொண்டு வா, மலரு டீ கொண்டு வான்னு எப்பவுமே உன் பேரை சொல்லி தான் கூப்பிடுறாரு. நான் எதுக்கு மலரை கூப்பிடணும், அவ தான் போயிட்டாளேன்னு எப்பவுமே புலம்பிட்டே இருக்காரு.
கயல், அப்பாவை பார்த்துக்கடி. அப்பா பாவம், நான் இப்படி பண்ணதுல அப்செட் ஆயிட்டாரு.
சும்மா அழாதக்கா, எல்லாம் நல்லதுதான். கண்ணை தொடக்கா தொடக்கா. ஆமா சார் எப்படி?
எந்த சாரு?
அதான்க்கா உன் ஆளு மிஸ்டர் ராம். ரொம்ப தான் வெக்கப்படுற. என்ன பார்ட்டி ஓகேவா?
ரொம்ப நல்லவர் கயல். எனக்கு ஏதாவதுன்னா அழுதுருவாரு.
அதான் இப்பதான் பார்த்தேனே. ஏதாவது விசேஷமா?
விசேஷம்னா
சரியான லூசு நீ.
எங்களுக்கு இன்னும் ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கல.
என்னடி சொல்ற? ஏன்?
தெரியல.
சரியான மொக்கக்கா நீ. அத்தான பிடிச்சிருக்குல்ல?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
பின்ன என்ன,
நான் எப்படி சொல்லுவேன்?
சரியான ஆளுக்கா நீ. மொக்க இங்க வா.
ஹலோ, ஏங்க தனியாக தானே இருக்கீங்க? எதுக்கு காதுல ரகசியமா பேசிக்கிறீங்க?
நாங்க எப்பவுமே இப்படிதான்.
ம், அப்படியா?
ஆ கயல், அப்பா உன்னை தேடுவாங்க, அப்பாவை பார்த்துக்கோ. என்ன
சரிக்கா.
ஏங்க ஒரு நாள் வீட்டுக்கு வாங்களேன்.
அக்கா கிட்ட சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறமா வரேன்.
என்ன சொல்லியிருக்கீங்க?
சொல்லுக்கா.
போடி
அவங்க எதையுமே சரியா சொல்ல மாட்டாங்க. பரவாயில்ல, நீங்களே சொல்லுங்க.
என்னக்கா சொல்லவா?
போடி லூசு. நீங்க வாங்க.
கயல், மாமா கிட்ட எடுத்து சொல்லுங்க. நாங்க எந்த தப்பும் பண்ணல, எங்களை ஏத்துக்க சொல்லுங்கங்க ப்ளீஸ். அவ மலர் ரொம்ப பாவங்க, எப்பவும் உங்களே நினைச்சு நினைச்சு அழுதுட்டு இருக்கா.
அப்பா கண்டிப்பா ஏத்துப்பாரு. அக்காவை பத்திரமா பாத்துக்கோங்க. போயிட்டு வாங்க.
சரி.
பாய். அக்கா, ஆல் the best.
டேய் என்னாச்சுடா? அந்த சகுந்தலா பத்தி எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிங்களா?
இந்த கெட்டப் விஷயம்லாம் யாருக்கும் தெரியாதுல்ல?
யாருக்கும் தெரியாது.
ஆ
அம்மா, எல்லாரையும் கூப்பிடுங்க. நீங்க தெரியாத மாதிரியே இருங்க. எல்லாருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே?
ஆ ஓகே
ம்.
ம்
சரி, நான் உள்ள போறேன்.
அண்ணே, ஆக்ஷன் ஸ்டார்ட். ம், வாங்க.
பாரதி, பாரதி,
அத்த, என்னத்த?
உன்னை பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்கம்மா.
என்ன பார்க்கவா?
ஆமா, கொஞ்சம் கீழே வாயேன்.
ஏன் அங்கேயே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
யார் இவங்க? முன்ன பின்ன இவங்கள பார்த்ததே இல்லையே. அத்தை, யார் இவங்க?
மேரா நாம் Milkha Singh. This is Pallava Raja.
Pallava Raja பேரு சரியாதான் வச்சிருக்காங்க. நீங்க யார் சார்? என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஹலோ, யார் நீங்க? என்ன வேணும்?
எனக்கு நீங்க தான் வேணும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.